إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் முகலாயர் மசாலா.
இறைவன் மனிதர்களை படைத்தான், மனிதர்களுக்கான சுவைகளையும் படைத்தான். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. படைப்பின் குணம் மாறாமல் கலப்படமில்லாத சைவ மற்றும் அசைவ மசாலாக்களை ருசியுங்கள். நாவினை சுண்டியிழுக்கும் சுவை முகலாயர் மசாலா அண்ட் ஃபுட்ஸ்.
நீங்கள் படைக்கப்பட்டதன் காரணம் என்ன? நீங்கள் செல்லும் பாதை நேர்வழியில் உள்ளதா? பிறர் மனதை புண்படுத்தாமல் மனித நேயத்துடன் வாழ்வதே நேரிய வாழ்க்கை. போதனை செய்பவன் அதற்கு தகுதியுள்ளவனாக இருக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் நேரிய வழியில் செல்ல, உங்கள் பிள்ளைகள் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக அறிந்து கொள்ள பிரஸ்டன் இன்டர்நேஷனல் காலேஜ் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பி ஏ மற்றும் எம் ஏ இஸ்லாமிய கல்வி. உங்கள் குழந்தைகள் தலை சிறந்த மார்க்க அறிஞர்களிடம் கல்வி பயில அரியதோர் வாய்ப்பு. கல்வி சேவையில் ஒன்பதாம் ஆண்டை நோக்கி பிரஸ்டன் பன்னாட்டு கல்லூரி சேர்க்கை நடைபெறுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் சமூக சிந்தனைக்கு என்ற தொடரில் இன்றைய தினம் நாம் நினைவூட்டும் நிகழ்ச்சி தொடர்ந்து உதவி பெறும் கூட்டம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த உலகின் பேரொளியாக அனுப்பியிருக்கிறான். மனித குலம் முழுமைக்கும் வழிகாட்டியாக ஆக்கியிருக்கிறான். நீதமான மார்க்கம் எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு மிருகத்திற்கும் கூட அநீதமிழைக்காத அனைவரின் உரிமை காக்கும் மார்க்கமாக அல்லாஹ் இதனை ஆக்கியிருக்கிறான். எனினும் இந்த மார்க்கத்தை நன்மையாளர்கள் மட்டுமே நேசிப்பார்கள். நீதத்திற்கு எதிரான எவரும் இஸ்லாத்தை ஒருபோதும் நேசிக்க மாட்டார்கள். காரணம், இந்த மார்க்கம் அவருடைய அநீதத்திற்கு தடையாக இருக்கும். அவருடைய அநியாய போக்கிற்கு கடும் தண்டனை வழங்கும் மார்க்கமாக இது இருக்கிறது. ஒரு பொருளை அதற்குரிய இடத்தில் வைக்காமல் இருப்பது அநியாயம் என்ற கோட்பாடை கொண்டதுதான் இஸ்லாம். எந்த ஒன்றும் அதற்குரிய மரியாதை கொடுக்கப்பட வேண்டும், எந்த ஒன்றும் அதற்குரிய இடத்தில் வைக்கப்பட வேண்டும், எந்த ஒரு மனிதருக்கும் அவருக்குரிய உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு உன்னதமான சட்டத்தை உள்ளடக்கிய இந்த மார்க்கத்தை எதிர்க்கக்கூடிய பல பாவிகள் முன்வருவார்கள்.
தொடர்ந்து போராடி கொண்டே இருப்பார்கள். இந்த மார்க்கத்தை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும். காரணம், இந்த மார்க்கம் உண்மையை சொல்கிறது, நாம் பொய்யான சித்தாந்தங்களை முன்னிறுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த மார்க்கம் உலகத்தில் பரவினால் நம்முடைய பொய்யான சித்தாந்தங்கள் எல்லாமே வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும் என்று பயப்படுவார்கள். அவர்கள் பேணக்கூடிய பல்வேறு விதமான சட்டங்கள் அநியாயமானதாக, அறிவுக்கு பொருந்தாததாக, அநீதமிழைக்கக்கூடியதாக, துரோகம் செய்யக்கூடியதாக, ஏற்றதாழ்வை கற்பிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த சட்டங்களை எல்லாம் இஸ்லாம் என்ற பேரொளி அடையாளம் காட்டிவிடும். எனவே இவர்கள் இஸ்லாமிய சட்டத்திட்டத்தை அதற்கு உரிய முறையில் இந்த உலகில் நடமாட விடமாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய குர்ஆன் வேதவாசிகளுக்கு இவ்வாறு கட்டளையிடுகிறது. இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதங்களிலேயே அறிமுகமானவர்கள். தௌராத், இஞ்சில் என்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை பற்றி அங்கு குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய பணிகள் என்ன? யுஹில்லு லஹுமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயித் வ யலவு அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லதி கானத் அலைஹிம். பரிசுத்தமானவைகளை அனுமதிப்பார், அசுத்தமானவைகளை தடை விதிப்பார், அவர்களுக்கு போடப்பட்ட விலங்குகளை உடைத்தெறிவார், அவர்கள் மீது சுமத்தப்பட்ட சுமைகளை எல்லாம் இறக்கி வைப்பார் என்று மனித சுதந்திரத்திற்கும் மனிதன் உண்மையாக சுதந்திரமானவனாக தூய்மையானவனாக வாழ்வதற்கும் வழிகாட்டுவார் என்ற செய்தி அவருடைய வேதங்களிலேயே கொடு கூறப்பட்டிருந்தன. இருந்தாலும் அந்த யூத கிறிஸ்தவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்ப்பதற்கும் அவர்களை கொல்வதற்கும் திட்டம் தீட்டினார்கள். காரணம், அவர்கள் தங்களுடைய சொந்த கருத்துக்களை மார்க்கமாக ஆக்கி அவருடைய வயிறு வளர்ப்பதற்கும் அவர்கள் வளமாக இருந்து மக்களை சுரண்டுவதற்கும் மார்க்கத்தை அவர்கள் ஒரு விதமான முறைப்படுத்தி வைத்திருந்தார்கள். இஸ்லாம் வந்து அதை தவிடுபடி ஆக்கிய போது இஸ்லாத்தை எதிர்ப்பதுதான் அவருடைய தலையாய கடமையாக கொண்டார்கள். எனினும் இந்த முயற்சி வெற்றி பெறுமா என்றால் நிச்சயமாக வெற்றி பெறாது. ஒரு சில நிலைகளில் முஸ்லிம்களுடைய பலவீனத்தால் அல்லது முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய சில சோதனைகள் வேண்டுமானால் அவர்கள் வென்றிருக்கலாம். ஆனால் இறுதி முடிவு முஸ்லிம்களுக்குத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லும் போது அவர்கள் தங்களுடைய நாவினால் மார்க்கத்தை ஊதி அணைக்க நினைக்கிறார்கள், ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை முழுமைப்படுத்தியே தீர்வான் என்று கூறுகிறான். யுரீதூன யுத்ஃபிஉ நூரல்லாஹ் பி அஃவாஹிஹிம் வயஅபல்லாஹு இல்லா யுத்திம்ம நூரஹ் வலவ் கரிஹல் காஃபிரூன். அவர்கள் தங்களுடைய வாய் வாயினால் இந்த அல்லாஹ்வுடைய ஒளியை ஊத நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹுவோ அதை முழுமைப்படுத்திய தீர்வதை முடிவெடுத்திருக்கிறான். அதை காவிர்கள் வெறுத்த போதிலும் சரி, ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில்ஹுதா வதீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலத்தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அவனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேர்வழியை கொண்டும் சத்திய மார்க்கத்தை கொண்டும் அவன் அனுப்பி வைத்தான். எதற்காக? லியுத்ஹிரஹு அலத்தீனி குல்லி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சித்தாந்தங்களையும் அனைத்து நெறிகளையும் மிகைப்பதற்காக. இதனை கண்டு இறை நிராகரிப்பார்கள் வெறுத்தாலும் சரியே, நிச்சயமாக இஸ்லாம் முழுமையடையும், இஸ்லாமிய பேரொளி உலகை வியாபித்திருக்கும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். எனவே அவர்களுடைய எல்லா முயற்சிகளும் இஸ்லாமிய பேரொளியால் தவிடுபடியானது. இது நபிசல்லா அலைஹி செல்லத்தோடு இவருடைய முயற்சி நின்றதா என்றால் இல்லை. அதே போல நபிசல்லா அலைஹி செல்லம் அவர்களோடு இந்த ஒளி நின்றுவிடுமா என்றாலும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மதி லாஹிரீன அல் ஹக். என்னுடைய உம்மத்தில் ஒரு பிரிவினர்கள் சத்தியத்தில் தொடர்ந்து நிலைத்திருப்பார்கள், சத்தியத்தில் தொடர்ந்து நிலைத்திருப்பார்கள். அவர்களை எந்த ஒருவராலும் வீழ்த்த முடியாது, எந்த ஒருவராலும் அவர்களுக்கு தீங்கிழைக்க முடியாது. கியாமத்தினால் வரும் வரைக்கும் அந்த சத்தியவாதிகளை இந்த பூமியில் அவர்கள் அசைக்க முடியாது என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டங்கள் தொடரும், இந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் கியாமத்து நாள் வரைக்கும். நிச்சயமாக இவர்களால் இஸ்லாத்தை ஒருபோதும் அழிக்க முடியாது. இந்த பூமியிலிருந்து இஸ்லாத்தை, முஸ்லிம்களை ஒருபோதும் அவர்கள் அழிக்க முடியாது என்பதை குர்ஆனும் சுன்னாவும் தெளிவாக சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான முன்னறிவிப்பு செய்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வருகையை பற்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும்போது லா தகூமுஸ்ஸா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னுடைய உம்மத்திலே ஒரு ஒரு நிலை வரும். ஒரு நீண்ட ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள், வந்து தொலை வைப்பதற்காக வந்து நிற்கும் போது அவருடைய அவர்களை தொலை வைக்க சொல்லும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், இல்லை, அல்லாஹ் இந்த சமுதாயத்தை தான் கண்ணியப்படுத்தி இருக்கிறான், எனவே நீங்கள் தொலை வையுங்கள் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களே இந்த உம்மத்திற்கு பின்னின்று தொழக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவான். இது அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த சிறப்பம்சம் என்பதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து அவர்கள் இந்த பூமியில் இறங்கியதற்கு பிறகு அவர்களே இந்த சமூகத்தை தான் முன்னிறுத்துவார்கள் என்ற செய்தியை சொல்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக யூதர்கள் சென்று ஒளிவார்கள். இன்றைக்கு வியாபித்திருக்கக்கூடிய உலகை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக பல போர்க்களங்களை சுவற்றிற்கு பின்னால் இருந்து அமெரிக்காவை முன்னிறுத்தி பின்னால் ஒளிந்து கொண்டு இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த யூத சக்திகளுடைய நிலை என்னவாகும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்திலே முஸ்லிம்கள் பைத்துல் முகத்தஸை வெல்வார்கள், முஸ்லிம்கள் யூதர்களை யூதர்களோடு போரிடுவார்கள். அந்த காலகட்டத்திலே யூதர்கள் சென்று ஒரு கல்லுக்கு பின்னாலும் மரத்திற்கு பின்னாலும் போய் ஒளிவார்கள். அப்போது முஸ்லிம்கள் செல்லும் போது அந்த கல்லும் அந்த மரங்களும் செடிகளும் சுவர்களும் பேசும், முஸ்லிமே இதோ தாலவ், இங்கே வாருங்கள், இன்ன வராயில் யஹூத், எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான் என்று இந்த உலகத்தையே அல்லாஹ் பேச வைக்கக்கூடிய ஒரு நிலை வரும். இந்த நிலை வராமல் கியாமத்தினால் வராது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதே போல அங்கு ஒரு மரம், அந்த இல்லல் இத்ஹிர் என்று சொல்லக்கூடிய ஒரு செடி மட்டும், அந்த செடிக்கு பின்னால் யூதன் ஒளியும் போது அது மட்டும் அவனை காட்டிக் கொடுக்காது.